போதும் கர்த்தாவே, என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும் என்று எலியா புலம்பின போது ஆண்டவர் தேவதூதன் மூலமாய் கட்டளையிட்டு செய்த காரியம் என்ன அப்படின்னா, அவனை தட்டி எழுப்பி அவனுக்கான அப்பத்தை கொடுத்து நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்று சொல்லி அவனை அனுப்பினான். ஒரே ஒரு போஜனம், நாற்பது நாள் வனாந்தரத்தில் போய் அவன் பர்வதத்தில் போய் தேவனை தரிசிக்கிறதை நம்மால் பார்க்க முடியுது. இந்த வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க இந்த வாழ்க்கையை வாழ முடியல, என்னால இந்த வாழ்க்கையை மேற்கொள்ள முடியல, ஒரு சக்சஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியல, என் வாழ்க்கையை நான் முடித்து கொள்ளலாம் என்று நீங்கள் ஒரு வேளை சிந்தித்து கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, நீங்க பண்ண வேண்டிய பிரயாணம் ரொம்ப தூரம் இருக்குது, சோர்ந்து போயிடாதீங்க, ஒரே இடத்துல தங்கிடாதீங்க. எலியாவுக்கு எப்படி ஒரே ஒரு அப்பம் ஒரு மீல் ஆண்டவர் கொடுத்தாரோ அதே போல உங்களுக்கு இந்த பரிசுத்த வேதாகமத்தில் இருக்கிற ஒரு வார்த்தையை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்க, உங்களை எதிர்காலத்தை குறித்து வாக்குத்தத்தமாய் தீர்க்க தரிசனமாய் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு நீங்கள் பிரயாணப்படுவீர்கள் என்று சொன்னால் கர்த்தர் நிச்சயமாய் உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறது மட்டும் இல்லை, உங்களை பெருக பண்ணுகிறது மட்டும் இல்லை, உங்களை கொண்டு அநேகருக்கு ஆசீர்வாதமுள்ள பாத்திரங்களையும் உருவாக்கி எடுப்பதற்கு கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். இவர் முடிக்கணும்னு சொன்ன இடத்துல இருந்து ஆண்டவர் சில காரியங்களை துவங்கினார். அதே போல உங்கள் வாழ்க்கையை நீங்க முடிக்கணும்னு நினைக்கிறீங்களா, அந்த எண்ணத்தை விட்டு நீங்க திரும்புவீர்கள் என்று சொன்னால் கர்த்தர் இதே இடத்திலிருந்து கர்த்தர் உங்களை ஒரு வாழ்க்கையை தொடங்கவும் அநேகருக்கு ஆசீர்வாதமுள்ள வாழ்க்கையை வாழவும் கர்த்தர் உதவி செய்வார். God bless you. Amen.